கோவையில் கல்லூரி மாணவ மாணவிகள் முன்பாக ட்யூட் பட பாடலை பாடிய நடிகர் பிரதீப் ரங்கநாதன். கடந்த பதினேழாம் தேதி தீபாவளி வெளியீடாக ட்யூட் திரைப்படம் வெளியான நிலையில் ஆறு நாட்களில் நூறு கோடிக்கு மேல் வசூல் செய்து சாதனை படைத்துள்ளது. இந்நிலையில் படத்தின் வெற்றியை கொண்டாடும் விதமாக வெற்றி கொண்டாட்ட விழா நவ இந்தியா பகுதியில் உள்ள ஹிந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது. இதில் படத்தின் இயக்குனர் கீர்த்தீஸ்வரன் மற்றும் நடிகர் பிரதீப் ரங்கநாதன் ஆகியோர் மேடையில் தோன்றி கல்லூரி மாணவர்களுடன் கலந்துரையாடினார். முன்னதாக கல்லூரிக்கு வந்த இயக்குநருக்கும் நடிகருக்கும் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது மாணவ மாணவிகள் மத்தியில் பேசிய இயக்குனர் கீர்த்தீஸ்வரன், எல்லோருக்கும் ட்யூட் படம் பிடித்ததா? எல்லோருக்கும் நன்றி. பத்து பேர் அடிக்கிற உடம்பு இல்ல, நூறு பேர் வந்தாலும் அடி வாங்குற உடம்பு, பாவம் இந்த உடம்பு, ஆதரவு அளித்த அனைவருக்கும் நன்றி என்றார். தொடர்ந்து பேசிய நடிகர் பிரதீப் ரங்கநாதன், கோவை வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு, I love you என்று சொல்கிறேன், ரொம்ப சப்போர்ட் பண்றீங்க, உங்க அன்புக்கு என்ன செய்ய போகிறேன் என்று தெரியல, கோவை ரெஸ்பான்ஸ் அருமையாக உள்ளது என்று தெரிவித்தார். மேடையில் பேசிய பிரதீப்பிடம் பாட்டு பாடவும் நடனமாடவும் சொல்லியதால் மைக் வாங்கி காலேஜ் வந்தால் ராகிங் செய்வீர்களா என்று ஜாலியாக பேசினார்.